பௌர்ணமி கிரிவலத்தின் போது பாட வேண்டிய பாடல் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா ஒளிவடி வாய் காட்சி தரும் உயர்ந்தவனீஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சக்தி ീശ്വരാ അരുൾമളയെ ഈശ്വരാ അരുണാചല ഈശ്വരാ കലിനടനം പുരിന്തവനെ കൈലായ ഈശ്വരാ പൗർണമിയ ഭക്തിയുടൻ കിരിബലമായി വന്നിടുവോം ഉലകയാളും ഈശ്വരാ ഓം സക് ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா நலம் வழங்கும் நாயகனி நான் வணங்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சக்தி ീശ്വരാ അരുൾമളയേ ഈശ്വരാ അരുണാചല ഈശ്വരാ തലം വരുവോർ വേണ്ടുവതെ തരുപവനീശ്വരാ പൗർണമിയ ഭക്തി കരിവലമായി വന്നിടുവോം ഉലകയാളും ഈശ്വരാ ഓം സക് தீஸ்வரா அருள்மளையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா குலம் தழைக்க செய்பவனே குறை தீர்க்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா நிலம் செழிக்க நீர் சொரியும் நீல கண்ட ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாழும் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மளையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா உமையவளின் துணைவனே உனை பணிந்தோமீஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிபலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சக்தி தீஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா தவம் இருந்தால் பெரும் பயனை தருபவனே ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சக்தி தீஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா சுமயனவே வரும் துன்பம் தீர்ப்பவனே ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளும் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா எமையாழும் ஒரு தெய்வம் நீதானி ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிபலமாய் வந்திடுவோம் உலகையாளும் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா எளியவரின் அன்புதனை ஏற்பவனே ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாழும் ஈஸ்வரா ஓம் சக்தி தீஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா கலை பலவும் மண்ணுலகில் நிலைநிறுத்து மீஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா அணுவுக்குள்ளணுவாக இருப்பவனே ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சத்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா உனதருள் இல்லாமல் எது நடக்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா கனவெல்லாம் நனவாக கை கொடுக்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கெரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுவரா ஓம் ச ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா மனமுருக வேண்டிக் கொண்டாய் மனமிறங்கு பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா அனைத்துயிரும் வாழ்ந்திடவே அருள் கொடுக்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா தனமுடனே நல்லறிவு தருபவனே ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா பஞ்சபூதமானவனே பணிந்திடுவோம் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் ஈஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா அஞ்சிடுவோர் துடை ஆண்டவனே ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா நெஞ்சினிலே குடியிருந்து நிழல் கொடுக்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா நஞ்சுதனையுண்டவனே வணங்கும் ஈஸ்வரா பௌர்ணமியில் பக்தியுடன் கிரிவலமாய் வந்திடுவோம் உலகையாளுமீஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா பஞ்சகரின் மனம் தெளிய வைப்பவனீஸ்வரா பௌர்ணமியில் பக்த ിയുടൻ കരിവലമായി വന്നിടുവോം ഉലയാളും ഈശ്വരാ ഓം സക്തീശ്വരാ അരുൾമളേശ്വരാ അരുണാച്ചല ഈശ്വരാ പഞ്ചമുടൻ പസി തീർക്കും പരമ്പൊരുളേ ഈശ്വരാ പൗർണമിയ ഭക്തിയുടൻ കിരിവലമായി വന്നിടുവോം ஸ்வரா ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா உலகையாழு ஓம் சக்தி ஈஸ்வரா அருள்மலையே ஈஸ்வரா அருணாச்சல ஈஸ்வரா